இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த அடிப்படையெல்லாம் கிடையாது. இது ஒரு நம்முடைய ஒரு என்ன சொல்றது ஒரு கோரிக்கை தான். இதை வந்து சிந்திச்சு பாருங்க, புரியுதா, மேட்ச் ஆகுதான்னு பாருங்க அப்படிங்கிறது. அப்போ ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் தங்கமலை ஒன்று வெளிப்படும் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல இப்போ இன்னைக்கு பெட்ரோல் வந்து அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறது சவுதி அரேபியா, இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரிஸு. இதில் முதல் முதல்ல பெட்ரோல் வெளிப்பட்டது எங்கே வெளிப்பட்டது? கல்ஃப் கண்ட்ரீஸில். அதாவது இந்த பெட்ரோல் முதல் முதல்ல எங்கே வெளிப்பட்டது? ஈராக்கில் தான் முதல் முதல்ல வெளிப்பட்டது. அப்போ ஈராக்கில் தான் அந்த யூப்ரட்டிஸ் நதி இருக்குது. இன்னைக்கு வந்து அந்த ஈராக்கில் அந்த யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் தான் மொத்தம் 13 கிணறு இருக்குது, எண்ணெய் கிணறு. அந்த எண்ணெய் கிணறுகளில் தான் முதல் முதலாக எண்ணெய் இருப்பது கண்டறியப்பட்டது. அப்போ ரசூலா சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மேட்ச் ஆகுதா இல்லையா? யூப்ரட்டிஸ் நதி கரையில் இந்த தங்கமலை வெளிப்பட்டுச்சு. அது உலகம் பூரா தேடினாங்க அமெரிக்காவில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் கிடச்சது. அதுக்கப்புறம் இந்த பகுதியில் எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட டெக்னாலஜி அவங்க டெவலப் ஆகிட்டாங்களா, சேட்டலைட்டு அது இதுன்னு வச்சுட்டு அவங்க எல்லா விஷயங்கள் வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அதை வச்சு அவங்க ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணும்போது எங்கே முதல்ல அவங்களுக்கு வெளிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வெளிப்படுது. எங்கே? யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் தான் தங்கம், கருப்பு தங்கமான அந்த பெட்ரோல் கிடைக்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இது 1912 வந்து ஈராக்கில் முதல் முதல்ல பெட்ரோல் சர்வே பண்ணப்படுது. அதுக்கப்புறம் எங்கே சவுதி அரேபியாவில் எப்போ கிடைச்சது பெட்ரோல்? 1938 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படுது. 26 வருஷம் கழித்து இது வந்து கண்டுபிடிக்கப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் தடுத்தார்கள் பெட்ரோல் எடுக்கிறத? ஏன்னா முஸ்லீம்களால் எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜி அந்த காலத்தில் இருந்துச்சா? பெட்ரோலுன்னு ஒரு பொருள் இருக்கிறதே யார் கண்டுபிடிச்சா? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் கண்டுபிடிச்சது. அதுக்கு எடுக்கிறது டெக்னாலஜி யார்கிட்ட இருக்கு? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு தான் இருக்குது. அதை பியூரிஃபை பண்ணுறது கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கு? பிரிட்டிஷ் கிட்ட தான் இருக்குது. அதோடைய மோட்டர் வண்டி யார் வச்சுருக்கா? பிரிட்டிஷ் கையில் தான் இருக்குது. ட்ரெயின் யார் வச்சுருக்கா? பிரிட்டிஷ் கையில் தான் இருக்குது. அப்போது நீங்கள் தங்கம் எடுக்கணும்னா பிரிட்டிஷோட கூட்டு சேரணும். அன்னைக்கு நீங்கள் பிரிட்டிஷோட கூட்டு சேர்ந்தீங்கன்னா கிலாஃபத்தை ஒழிக்க போகிறீங்க. அது கிலாஃபத்துக்கு கீழே இருந்த நாடு அது. 1912 ஈராக் யாருக்கு கீழே இருந்துச்சு? உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழே இருந்துச்சு. அப்போ உஸ்மானிய கிலாஃபத்துக்கு துரோகம் பண்ணால் மட்டும்தான் அந்த தங்க மலையை நீங்கள் எடுக்க முடியும், அதில் நீங்கள் கை நனைக்க முடியும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களால் சுயமாக எடுக்க முடியாது. யாருனால? முஸ்லீம்களால், ஈராக் மக்களால் அந்த பெட்ரோலை சுயமாக எடுக்க முடியாது, அடுத்தவர்களுடைய தயவு தேவைப்படுது. அப்போ இவங்க பெட்ரோல் இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க ஃபர்ஸ்ட், ஆனால் எடுக்கல. அதுக்கு பிளான் பண்றானுங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா உஸ்மானிய கிலாஃபத்துக்கும் இவங்களுக்கும் ஆகாது. அப்ப அந்த ஆகாது, அது இல்லாம அந்த இஸ்ரேலுடைய அந்த இழுபறி போயிட்டு இருக்கு. அது இந்த ஜெருசலம்ங்கிற அந்த இதுல நீங்க தொடர இதுல போட்டிருந்தோம், அதுல ஃபுல் டீட்டெயில் நம்ம பேசியிருந்தோம், பிரிட்டிஷுக்கும் இதுக்கும் என்ன நடந்ததுன்ட்டு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்காவுடைய ஷரீஃப் அல் ஹுசைன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அன்னைக்கு கூட சொன்னல, அதாவது உஸ்மானிய கலீஃபாவுடைய ஒரு கவர்னர், மக்காவுடைய கவர்னர் யாரால் நியமிக்கப்பட்டவர்? உஸ்மானிய கலீஃபா நியமிச்ச ஒரு கவர்னர், அவருடைய பேர் என்ன? ஷரீஃப் அல் ஹசைன். அவர் அஹ்ல பைத்துல ஒருத்தர். அவரை வந்து என்ன பண்றாங்க, இந்த லாரன்ஸ் ஆஃப் அரேபியா போய் அவரை விலை கொடுத்து வாங்கி இவங்களுடைய ஆளா மாத்துறாங்க. யாருடைய ஆளா? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுடைய ஆளா மாத்தி இவருக்கு சப்ளை பண்ணி ஆயுதங்களையும் பணத்தையும் 7 லட்சம் பவுண்டு கொடுத்து, ஆயுதமும் கொடுத்து, துப்பாக்கி நவீன ஆயுதங்கள்லாம் கொடுத்து என்ன பண்றாங்க, உஸ்மானிய கிலாஃபத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண வைக்கிறாங்க. உஸ்மானிய கிலாஃபத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண வச்சதன் பரிசாக என்ன பண்ணாங்க, அப்பாவுக்கு பணம் கொடுத்தாங்க. அவருடைய பையன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈராக்குடைய மன்னராக போட்டாங்க. அப்போ ஈராக்ல பெட்ரோல் கண்டுபிடிச்சிட்டாங்களா? அப்போ அங்கேயும் அவங்க ஆள் உட்காரணும்ல. அப்போ ஈராக்கையும் கேப்சர் பண்ணி என்ன பண்ணாங்க, ஈராக்கில் அவங்களால முதல் முதலா போட்டாங்க. அப்போ இதுதான் மீனிங் வருது பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தங்கம் ஏன் எடுக்க வேணாம்னாங்கன்ட்டு. அப்போ ஈராக்கில் வந்து அவங்க விசுவாசமா ஒரு ஆள் தேவைப்பட்டதுனால ஷரீஃப் அல் ஹுசைனுடைய பையன், அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைசல் பின் ஹுசைன் அப்படிங்கிறவர், இவரை வந்து ஈராக் பகுதிக்கு மன்னராக டிக்ளேர் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா 1921 1931 வரைக்கும் இவர் தான் மன்னராக இருந்து அந்த இடத்துல மரணிக்கிறார். இவர் உம்மத்துக்கு மிகப்பெரிய துரோகங்களை வந்து பண்ணவர். இவங்க அப்பாவும் மிகப்பெரிய துரோகம் பண்ணவர், இவரும் மிகப்பெரிய துரோகம் பண்ணவர். என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து ஆலன்பி தலைமையில் அவங்க வந்து பாலஸ்தீன் மேல தாக்குதல் தொடுக்கிறாங்க. பாலஸ்தீன் மேல இவன் பாருங்க எப்படி கிரவுண்ட் செட் பண்றான்ட்டு. பாலஸ்தீனை அட்டாக் பண்ண போகணுமா? பாலஸ்தீனை அட்டாக் பண்றதுக்கு யார் போகணும்? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போகணும். ஆனா கவர்மெண்ட் அவன் போய் தாக்குதல் பண்ணும்போது சூழ்நிலை என்ன, பக்கத்தில் இருக்கிற எந்த முஸ்லீம் நாடும் கிலாஃபத்தில் இல்லை. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தனையும் கரெக்ட் பண்றாங்க. எகிப்தை கரெக்ட் பண்றாங்க, ஈராக்கை கரெக்ட் பண்றாங்க, புரியுதுங்களா? சின்ன சின்ன சவுதி அரேபியா கரெக்ட் பண்றாங்க. எல்லா பக்கமும் இவங்களுடைய அந்த டம்மி நிர்வாகத்தை உட்கார வச்சுட்டு, இவர்களுடைய அந்த கைப்பாவை பப்பட்களை உட்கார வச்சுட்டு கடைசியா இஸ்ரேல் அடிக்கும் போது கேட்கறதுக்கு நாதி இல்லை. அப்போ இந்த இடத்துல இவன் பார்த்தீங்கன்னா இவன் உட்காந்துட்டு இருக்கிறான். யார் இவன் என்ன பண்ணான் இந்த ஆளு ஃபைசல் பின் ஹுசைனுங்கிறவன் ஒரு படையை வந்து இவன் தயார் பண்ணி வச்சிருக்கிறான். பிரிட்டிஷுடைய தயவுல ஒரு படையை வந்து இவன் தயார் பண்ணி வச்சிருக்கிறான். படையை தயார் பண்ணி வச்சு கரெக்டாக பாலஸ்தீன் மேல இவங்க அட்டாக் தொடுக்கிறாங்க. யாரு? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு பாலஸ்தீன் மேல ஆலன்பி தலைமையில அட்டாக் பண்ணும்போது இங்க இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஃப்ரண்ட்ல, பேக்ல இருந்து இவன் அடிக்கிறான். யாரு? இந்த ஃபைசல் பின் ஹுசைனு. இவன் பின்னாடி இருந்து அடிக்கிறான். பின்னாடி இருந்து அடிக்கும் போது இப்போ இவங்களுக்கு என்ன ஆகுது? உள்ள இருந்து அடி விழுந்தோடனே இவங்க கிட்ட இவங்க சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. யாரு? உஸ்மானிய கிலாஃபத்து. இதன் காரணமாகவே உஸ்மானிய கிலாஃபத் இந்த பகுதியை கைவிட்டு போச்சு. யாரு? இந்த துருக்கியுடைய இந்த கண்ட்ரோல்ல இருந்து எது போச்சு? பாலஸ்தீனம் கைவிட்டு போச்சு. ஏதோ பாலஸ்தீனம் போச்சுன்ட்டு இல்லை, இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே பாலஸ்தீனம் காரணத்தினால தான். பாலஸ்தீன்கிறது ஒரு பிரச்சனை, சின்ன ஊர் கிடையாது அது. அதுல எல்லா அந்த உலகத்துடைய எல்லாருடைய தலைவிதியும் அதுல நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுல என்ன ஆகி போச்சு? பின்பக்கமா இவன் முதுகில தாக்குனதுனால, இந்த துரோகி தாக்குனதுனால இந்த எல்லாமே ஏற்பட்டுச்சு. இதுக்கு காரணம் என்ன? அங்க கிடைச்ச பெட்ரோலு, இவனுக்கு கிடைச்ச அந்த எலும்பு துண்டு பதவி, இது நாசமா போன இந்த துனியாவுடைய மோகம், இதன் காரணமாக. அப்போ இவன் படையில சேர்ந்தவங்கலாம் யாரு? முஜாஹிதா? கூட சண்டை போட்டவங்கலாம் யாரு? முஸ்லீம் தானே? புரியுதா இல்லையா நான் சொல்றது? இந்த ஃபைசல் பின் ஹுசைனுடைய படையில இருந்தவன் யாரு? முஸ்லீமு. இவங்க அப்பவங்களுடைய அந்த படையில இருந்தவன் யாரு? முஸ்லீமு. எகிப்துடைய படையில இருந்தவன் யாரு? முஸ்லீமு. யாருக்கு எதிராக சண்டை போட்டான்? கலீஃபாவுக்கு எதிராக சண்டை போட்டான். தாய்க்கு எதிராக சண்டை போடுற மாதிரி தன்னுடைய தாய்க்கு எதிராக முஸ்லீம் சண்டை போடுறான். வெள்ளைக்காரன் படம் மட்டும் வந்திருந்தா ஜெயிச்சிருப்பானா? வெள்ளைக்காரன் இன்னைக்கும் மைனாரிட்டி தானே, இன்னைக்குமே உலகத்துல மெஜாரிட்டியா? மைனாரிட்டி தான். இப்போ கணத்தையும் டெக்னாலஜியும் வச்சுக்கிட்டு அவன் நம்மளை எல்லாத்தையுமே பண்றான். அப்போ இந்த சண்டை ஹராமான சண்டை. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சண்டையில நீங்க கலந்துக்காதீங்க, இந்த சண்டையில நீங்க கலந்துக்காதீங்க. போனீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல உயிர்கள் போச்சு, உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த உயிர்களுக்கு எதுவுமே அல்லாஹ்விடத்துல 5 பைசா கூலி கிடையாது. சத்தியத்துல இருந்தவங்க யாரு தெரியுமா? இவங்க தான். அந்த பாலஸ்தீன் மக்கள் சண்டை போட்டாங்கல்ல, பாலஸ்தீனத்திலிருந்து சண்டை போட்டிருப்பாங்களா, அவங்க தான் சத்தியத்துல இருந்தவங்க. அவங்க எண்ணெய்க்காக சண்டை போடல, அவங்க அந்த தங்கத்துக்காக, அந்த அந்த தங்க மலைக்காக அவங்க சண்டை போடல. அவங்க சண்டை போட்டது உமர் லியானுடைய அந்த அக்ரிமெண்ட்டுக்காக அவங்க சண்டை போட்டாங்க. உமர் லியான் சொன்னாங்களோ, எக்காரணத்தை கொண்டும் யூதர்கள் கையில பாலஸ்தீனம் கொடுத்துடக்கூடாது, இது ஒரு ஒப்பந்தம், இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட் இன்னைக்கும் இருக்கு. அந்த அக்ரிமெண்ட் இன்னைக்கு எந்த அக்ரிமெண்ட் தூக்கி சாப்பிட்டுருச்சு? பால்ஃபோர் டிக்ளரேஷனுங்கிற அந்த அக்ரிமெண்ட், இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த அக்ரிமெண்ட்டு இன்னைக்கு அது ஓவர்டேக் பண்ணிருச்சு. இன்னைக்கு போய் காமிச்சா வேர்ல்டு டாக்குமெண்ட்டா எதை காட்டுவான்? பால்ஃபோர் டிக்ளரேஷன் காட்டுவான். கலிஃபாவுடைய அக்ரிமெண்ட் தூக்கி குப்பையில போட்டாங்க. போட்டது யாரு?
நஜிதில் ஏற்பட்ட அந்த ஆட்சி, அப்புறம் இந்த கேடுகட்ட இந்த அப்பாவும் பையனும் இந்த செஞ்ச இந்த ஆட்சி, இதுக்கு தங்கமலை ஒரு காரணமாகவும் இருந்திருக்கு. வரலாற்றில் இது மிகப்பெரிய ஒரு துரோகம். இதை பற்றி அல்லாமா இக்பால் வந்து ஒரு கவிதையும் வந்து எழுதுறார். அது சொல்றீங்க, அவர் எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணி அவர் எழுதி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவர் எழுதுறார், தூ நாமோ நஸ்கா ஹிஜாசிய, உன் பேரும் உன்னுடைய வம்சமும் வேணா ஹிஜாஸை சேர்ந்ததா இருந்தது. பர் தில்கா ஹிஜாசி பன்னசகா, ஆனால் உள்ளமும் உன்னோட ஹிஜாசி கிடையாது. ஹிஜாஸ்னா அரபு, நீ வந்து பேருக்கு அரபியா இருந்தா ஆனா எந்த ஒரு இதுவும் வந்து உனக்கு இருக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ எகிப்து, மக்கா, மதீனா, நஜ்து, ஈராக்கு எல்லாரும் அசத்தியத்தில் இருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து வெள்ளைக்காரனோட சேர்ந்து துரோகம் பண்ணி கிலாஃபத்தை உடைச்சாங்க. இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருமே இன்னைக்கு சாவறானா. இன்னைக்கு எகிப்துல ரத்தாறு ஓடுதா, ஈராக்ல ரத்தாறு ஓடுதா, அடுத்து நஜிதுல ஓடும். இந்த நஜிது ஏதாவது சொல்றேன், வெள்ளைக்காரன் எவனுக்குமே நண்பன் கிடையாது. அந்த காலத்து சினிமாலே காட்டுவான் பாருங்க, எல்லாம் துரோகம் பண்ணுவானுங்க. அந்த மன்னர் இருப்பான், மன்னருக்கு கூட துரோகம் பண்ணுவான். கடைசியாக பரிசு வந்து அந்த நாள் வாங்கிக்கோமா, இந்தா பரிசுன்னு குத்திட்டு போவான். ஏன்டா அப்படின்னா, நீ எனக்கே, நீ அவனுக்கே விசுவாசமா இருக்கல, எனக்கு அப்புறம் நீ விசுவாசமா இருப்ப அப்படின்னு சொல்லி துரோகம் பண்ணுவான். இவன் யாருக்குமே இப்போ விசுவாசமா அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ ட்ரம்ப்பை கூப்பிட்டு பயங்கரமாக குஷி குஷி போனோடனே இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. இவன் காலையில் பேசுறத சாயந்தரம் மறுத்துட்டு போயிடுறான். இவனை நம்பி இருக்கக்கூடாது இந்தியா. இப்போ பாருங்க என்ன பண்ணிருச்சு, நம்மளை கொண்டு போய் 21,000 கோடி முதலீடு ஆப்கானிஸ்தானில் பண்ண வச்சாங்க. அங்கே இருக்கிற பார்லிமெண்ட் கட்டி கொடுத்தது யாரு? இந்தியா தான் கட்டி கொடுத்துருக்கு. 900 கோடி ரூபா பார்லிமெண்ட் கட்டடம் கட்டி இந்த பொன்னான யாஜூஜ் மாஜூஜுடைய தீனை நீங்கள் நிலைநாட்டுங்கன்னாங்க. இப்போ அந்த பார்லிமெண்ட் கட்டடமே என்ன ஆகி போச்சு, இப்போ அச்சுறுத்தலில் வந்துருச்சுன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. வெள்ளைக்காரன்லாம் நம்பி இருக்கக்கூடாது. இப்போ ட்ரம்ப் நேற்று தான் புகழ்ந்து ரெண்டு எல்லா பத்திரிகையும் அப்படி இறந்துச்சு. ட்ரம்ப் கையை பிடிச்சிட்டாரு, ட்ரம்ப் இப்படின்ட்டாரு, ட்ரம்ப் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, இப்போ ட்ரம்ப் வந்து துரோகம் பண்ணிட்டான். என்ன இது ஒப்பந்தத்தில் நேற்று கையெழுத்து முடிஞ்சிருச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா கரு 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 கருக்குன்னு இருக்குது. அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இங்கே வந்துட்டாங்க. அப்போ இவங்க வந்து துரோகம் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு அதை அனுபவிக்கிறாங்க. எப்பயுமே இந்த வெள்ளைக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துல அவன் குறியா இருப்பான். முஸ்லிம்கள் ஹரமை தலைமையாக கொண்டு ஒரு கலீஃபா வந்துடக்கூடாது. ஹரமை தலைமையாக கொண்டு கண்கொத்தி பாம்பா இருப்பான். அதுக்கு என்ன வேலை வேணாலும் கொடுப்பான். ஏன்னா என்னைக்கு ஹரமை தலைமையாக வச்சு ஒரு கலீஃபா வந்துட்டாரோ அவர் எவ்வளவுதான் நோஞ்சானா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சோப்பலாங்கியா இருந்தாலும் சரி, ஹரம் வந்து ஒரு வேலையை பண்ணி விட்டுரும், ஹரம் வந்து நிர்வாகம் பண்ணி விட்டுரும். அதுக்கு முன்னாடி அதாவது கடைசியாக ஹரம்ல இருந்து ஒரு கலீஃபா உருவாக போறார் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க, ஹஜ்ஜுக்கு தடை விதிப்பாங்க. அப்போது முஸ்லீம்கள் வருவானா ஹஜ்ஜுக்குன்ட்டு? 40 லட்சம் பேர் இருப்பானா? வரும்போதே கஃபனை கட்டிட்டு வருவானா? திரும்பி போகிற மூடு இல்லாமல் சொல்லிட்டு தானே கிளம்புறான். ஃபார்மாலிட்டிக்காக சொல்கிறான், ஆனால் உண்மை அதான், சொல்லிட்டு தான் கிளம்புறான், வரமாட்டேன்ட்டு. அதனால் என்ன பண்ணுவாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஹஜ்ஜு பேன் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறார் இம்ரான் ஹுசேன் சொல்கிறாரு. ஹதீஸ் இருக்குது புகாரில், ஹஜ்ஜு வந்து தடை செஞ்சப்பட்டுருன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லான்னு இன்னைக்கு வரலாற்றில் முதல் முறையாக உம்ரா வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஹஜ்ஜு வரைக்கும் போகிறதுக்கு பயம், சந்தேகமாக இருக்குது. அது இம்ரான் ஹுசேன் அந்த பயான் ஒரு 10 வருஷம் பழைய பயான் அது. அதிலே அவர் சொல்லுவார், வைரஸ்ன்னு சொல்லி தடை பண்ணுவாங்க. ஏன்னா காரணமாக சொல்ல முடியும், இப்படி எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஏதோ ஒரு வைரஸ்ன்னு சொல்லி பொருளை கிளப்பி விடுவாங்க, வைரஸ்ன்னு சொல்லி தடை பண்ணுவான்ருக்கு. கரெக்டாக கொரோனா வைரஸ்னே சொல்லி தடை பண்ணியிருக்கான் சேஃப்டின்னு காரணம். அதுவும் அவர் சொல்கிறாரு, வைரஸ்ன்னு ஒரு அறிவிப்பு வரும், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும், இந்த மாதிரி வந்து ஹரமுக்கு வந்து யாரையும் அனுமதிக்காதீங்கன்ட்டு. அதை எடுத்து இவங்க காமிப்பாங்க, காமிச்சு பேன் பண்ணுவாங்கன்னு. அதனால தான் ரசூல்லா இவங்களுக்கு செக் வச்சுட்டு போனாங்க. என்ன சொன்னாங்க, மக்கால மதீனாலையும் தஜ்ஜாலும் வரமாட்டான், வைரஸும் வராதுன்னு. அப்போ வைரஸ் வராதுன்னு ரசூல்லா டைரெக்டாக சொல்லிட்டு போன ஒரு ஊரில் எப்படி வைரஸ் வரும்? ரசூல்லா பேச்சை தூக்கி போட்டு ஹஜ் உம்ரா தடை செய்ய, ஏன்னா ஒரு கேஸாக மாட்டிச்சா தடை செய்யலாம், செய்யட்டும், அது எவிடன்ஸ் இருக்கணும்ல. 10 பேர் பிடிபட்டார்கள், இந்தோனேசியாவிலிருந்து 10 பேர் வந்தாங்க, அவங்களுக்கு வந்து கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டது, இந்த ஹரமில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இங்கே வந்து ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இன்னும் ஒரு 4-5 எமர்ஜென்சி கேஸ் இருக்குது, இப்படி பண்ணணும் இல்லை. ஒரு பேஷண்ட்டு கூட வரல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உங்களை யாரும் எடுக்க சொன்னா? இது எல்லாம் அபயம் பெற்ற பூமி, அபயம் பெற்ற பூமி நீங்கள் எப்படி தடை பண்ணுறீங்க? தடை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே இல்லையே. அப்புறம் தஜ்ஜால் வரமாட்டான், இது வரமாட்டாங்கன்னு சொல்லி ரசூலா தெளிவாக சொல்லிட்டு உள்ள போயிருக்காங்க. அப்போ இதெல்லாம் விஷயம் பார்த்துங்க. அப்போ என்ன விஷயம்னா இது ஒரு மேட்ரு புரிஞ்சுங்க. அப்போ 2 விஷயம் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க வெள்ளைக்காரங்க. ஒன்று, ஹரமை வந்து தலைமையாக கொண்டு ஒரு கலீஃபா உருவாகிடக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோலுடைய வளம் இருக்குல்ல, அதை முஸ்லிம்கள் தங்களுடைய உறுதி ஆகிறதுக்கு, தங்களுடைய கவர்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு விட மாட்டாங்க. இந்த தங்கமலை வந்து முஸ்லீம்களுக்கு யூஸ் ஆகக்கூடாது. நீ என்னதான் பண்ணு, பெட்ரோல் டாலர்ல வித்தினா டாலர் எங்க போகுது? அமெரிக்காவுக்கு போகுது. அமெரிக்கா என்ன பண்ணுது? அதை தங்கமாக கன்வெர்ட் பண்ணுது. உங்க கையில என்ன கொடுக்குது? பேப்பரை கொடுக்குது. பேப்பரு இவங்க நினைச்சா என்னைக்கு வேணாலும் பீஸ் போக வைக்கலாம். இன்னைக்கு அமெரிக்கா வந்து டாலருங்கிற அந்த ஒரு டிமானிட்டைசேஷன் பண்ணிருச்சுன்னா சவுதி அரேபியா மன்னர் நாம் அறுக்கிற அந்த ஆடு தான் அவனுக்கு குர்பானிக்கு வரிசையில் நின்றுருப்பான். உப்பு கண்டம் போட்டு சாப்பிட்றது பழைய வாழ்க்கைக்கு அவங்க போயிடுவாங்க. அதுதான் இருந்துச்சு அவங்க வாழ்க்கை. நம்ம குர்பானி ஆடு கொண்டு போனால் ஆடு பிடிங்கிட்டு ஓடிடுவானுங்களாம். நம்ம அறுத்தா ஒரு துண்டு கறி நமக்கு கிடைக்காதம்மா. யார் இந்தியா பாகிஸ்தான்லேருந்து போகிறவங்களுக்கு 1938 வரைக்கும் அதான் நிலைமை. இஸ்ராராம சொல்கிறார், அவர் சின்ன வயசு இருக்கும்போது அதான் நிலைமையாம். கறிக்காக உட்காந்துட்டு இருப்பாங்களாமா. மொட்டை அடிக்கிறவங்களாம் யாரு?
கத்தி வச்சுட்டு சேவிங் பண்ற வேலையை அவன் பார்த்துட்டு இருந்தான், அரபுகள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆடு விற்கிறதும் நமக்கு சேவிங் பண்ணி வைக்கிறதும் நமக்கு வந்து துணி துவைச்சு போடுறதும் நமக்கு சேவை பண்ற அந்த வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாம அவங்க லாண்ட்ரி சர்வீஸுக்கு போகிறோம் வேலை செய்யறதுக்கா, அவன் கார் ஓட்டுறதுக்கு இங்கேருந்து நாம போகிறோம். இதெல்லாம் இந்த தங்கம், கருப்பு தங்கம் கையில் கிடச்சங்காட்டியே உங்களுக்கு வந்த ஒரு இது. அப்போ இதுக்கு பின்னாடி இப்போ நடக்கிற போர்களையும் லைட்டாக பார்த்துடலாம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. தங்கமலை ப்ளஸ்ஸு ஹரமை பேஸ் பண்ணி ஒரு கிலாஃபத்து. இப்போ இந்த தங்கமலையை பொறுத்த வரைக்கும் பல வடிவங்கள்லையும் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. இந்த தங்கம் வந்து ஏன் ரசூலா கருப்பு தங்கம்னு சொன்னாங்க, அதாவது தங்கம்னு ரசூலா சொன்னாங்களா, அது எப்போ உண்மைப்படுத்தப்பட்டதுன்னா அது எடுக்கும்போது தங்கமா இல்லை, வெறும் பெட்ரோலு அந்த கருப்பு அந்த மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அந்த போர் ஹராமுங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? அது எப்படி ரசூலா இப்போ முன்னறிவிப்பு சொல்லி அந்த காலத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் புரியாம சண்டை போட்டாங்களாம் கிடையாது. சவுதிக்கு அதாவது கலீஃபாவோட எதிரியோட சேர்ந்து சண்டை போடுறது உனக்கு ஹலாலா ஹராமா? ஹராமு. அப்போ அந்நியர்கள் வந்து உனக்கு இப்போ கலீஃபா கருப்பு நிற அடிமையை வந்து போட்டால் கூட அது கலீஃபா கட்டுப்படுங்கன்னு ரசூலா சொன்னாங்க. அவன் உங்களுக்கு உரிமை கொடுக்கலனாலும் உங்கள் உரிமை அல்லாட்ட கேட்டுங்க, ஆனால் கலீஃபா கீழே கம்முன்னு இருங்க, தெளிவான குஃபுரில் அவன் போயிட்டானா மட்டும்தான் நீங்கள் மாற்றம் செய்யணும்னு சொல்லி ரசூலா சொன்னாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, கையில் எடுத்து வெள்ளைக்காரனோட சேர்ந்து இவங்க சண்டை போட்டாங்க. இது.